வணக்கம். செய்திச் சுருக்கம்.
ஸ்டாலினை பிரச்சாரத்துக்கு அழைத்து பீகார் மக்களை அவமதித்த காங்கிரஸ், மோடி ஆவேச பேச்சு. 243 தொகுதிகளை கொண்ட பீகாரில் சட்டசபை தேர்தல் வரும் 6 மற்றும் 11ஆம் தேதிகளில் இரண்டு கட்டமாக நடக்கிறது. முதல் கட்ட தேர்தலுக்கு 121 தொகுதிகள் தயாராகி வருகின்றன. இதற்கான பிரச்சாரம் நாளை முடிகிறது. பிரதமர் மோடி, லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் உள்ளிட்ட தலைவர்கள் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். கதிஹார் பிரச்சார கூட்டத்தில் பிரதமர் மோடி பேசியதாவது: NDA அரசு எப்போதும் வளர்ச்சியுடன் அடையாளம் காணப்படுகிறது. RJD மற்றும் காங்கிரஸ் அழிவுடன் அடையாளப்படுத்தப்படுபவை. RJDயின் அகராதியில் ரவுடி, குண்டர் போன்ற வார்த்தைகள் முக்கியத்துவம் பெறுகிறது. பீகார் தேர்தலில் முதல் முறையாக ஓட்டு போடும் இளைஞர்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன். உங்கள் முதல் ஓட்டு NDA அரசாங்கத்தை உருவாக்குவதாக இருக்க வேண்டும். பீகார் இளைஞர்கள் இங்கேயே வேலை பெற்று சிறந்த மாநிலத்தை கட்டமைக்க வேண்டும். உங்கள் தேவைகளை NDA அரசு நிறைவேற்றும். இந்த முறையும் RJD தோற்றால் அதன் அரசியல் வாழ்வு முடிந்துவிடும். ஒரு கட்சி இன்னொரு கட்சியின் ஓட்டுகளை கைப்பற்ற முயற்சிக்கிறது. அதனால் காங்கிரஸ் RJD இடையே மோதல் நடக்கிறது. அது இப்போது வெளிப்படையாக தெரிகிறது. இவ்வளவு மோதல் இருந்தாலும் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என கூட்டணி அமைத்து போட்டியிடுகிறார்கள். தேர்தல் தோல்விக்கு பின் RJDக்கும் காங்கிரசுக்கும் இடையே நடக்கப்போகும் சண்டை எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். பீகார் வாக்காளர்கள் தங்களின் கோபத்தை RJD மீது வெளிப்படுத்தி அதை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக சத் பண்டிகையை நாடகம் என காங்கிரஸ் தலைவர்கள் அழைத்தனர். மகா கட்பந்தன் கூட்டணி போஸ்டர்களில் காங்கிரஸ் கிட்டத்தட்ட இல்லாமல் போய்விட்டது. காங்கிரசிடம் துப்பாக்கியை காட்டி முதல்வர் வேட்பாளரை RJD அறிவிக்க வைத்தது. RJD அளிக்கும் வாக்குறுதிகளை காங்கிரசார் நம்புவதில்லை. அதை பற்றி கேட்டால் காட்டு ராஜ்ய இளவரசரான தேஜஸ்வி யாதவிடம் போய் கேளுங்கள், எங்களிடம் கேட்காதீர்கள் என சொல்கின்றனர். இதுதான் அவர்களுடைய கூட்டணியின் நிலை. நாட்டின் பிற மாநிலங்களில் உள்ள காங்கிரஸ் தலைவர்கள் பீகார் மக்களை இழிவாக பேசுகின்றனர். கேரளாவைச் சேர்ந்த ஒரு காங்கிரஸ் தலைவர் பீகாரை வீடியுடன் ஒப்பிடுகிறார். பீகார் மக்களை அவமதிக்கும் திமுக தலைவர்களை தேர்தலில் பிரச்சாரம் செய்ய காங்கிரஸ் அழைத்து வருகிறது. அதனால் RJD தான் பீகார் மக்களின் கோபத்தை எதிர்கொள்ளப் போகிறது என மோடி கூறினார். ராகுல் நடத்திய பேரணியில் முதல்வர் ஸ்டாலின் பங்கேற்று பாரதிய ஜனதாவை குற்றம் சாட்டி பேசினார். அதற்கு இன்று மோடி பதிலடி கொடுத்திருக்கிறார்.
தமிழக மீனவர்களை மீட்க கோரி ஜெய்சங்கருக்கு ஸ்டாலின் கடிதம். நாகப்பட்டினம் மற்றும் ராமநாதபுரத்தைச் சேர்ந்த 35 மீனவர்களை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படை படகுகளுடன் பிடித்துச் சென்றது. இது தொடர்பாக மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். இலங்கை கடற்படையினரால் மீனவர்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்படுவது தமிழக மீனவ சமூகத்தினரிடையே ஆழ்ந்த துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ஒவ்வொரு கைது நடவடிக்கையின் போதும் மீனவர்கள் வாழ்வாதாரத்தை இழப்பதோடு குடும்பத்தினரிடையே ஆழ்ந்த அச்சமும் பாதுகாப்பற்ற நிலையையும் ஏற்படுத்துகிறது. இதுவரை 114 தமிழக மீனவர்களும் 247 படகுகளும் இலங்கை அரசின் காவலில் உள்ளன. அனைத்து தமிழக மீனவர்களையும் படகுகளையும் விடுவிப்பதற்கு மத்திய அரசு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார்.
நான் முதல் பலியாகிவிட்டேன். மேடையில் அதிர வைத்த நேரு. திமுகவில் இருக்கும் ஒவ்வொருவரையும் குறிவைத்து அடிக்க பாஜக தயாராகிவிட்டது என அமைச்சர் நேரு கூறினார்.
வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொன்னார். என்ன சொன்னார்? திமுக கூட்டணியில் இருக்கிறவங்களாம் எல்லாம் வெளியே வந்துருவாங்க, நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம், நாங்கள் தான் முதலமைச்சர்லாம் சொன்னார். நம்ம கூட்டணியிலேருந்து இது வரைக்கும் யாரும் வெளியவே போகல. ஆனால் அவரோட இருந்தவங்கள பாமக ரெண்டா பண்ணுது, தேமுதிக வெளியே நிற்குது. இன்னும் பார்த்தா நம்ம டிடிவி அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், செங்கோட்டையன் போன்றவர்கள் அவர்கள்லாம் ஒரு பக்கம் வந்திருக்காங்க.
அண்ணா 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 பல்லத்துண்ணா.
அவங்க தான் செதுக்கி செதுக்கிட்டு வராங்க தவிர நம்மளுக்கு ஒன்றும் அப்படியே நிலையாக இருக்கு. இருந்தாலும் அந்த தைரியம், அந்த கட்டுக்கோப்பாக அந்த வாக்கை கொண்டு சேர்க்கிற வரை நம்முடைய ஓய்வு இருக்கக்கூடாது. ஏன்னா நல்லா தெரிஞ்சுங்க, அருமையான ஆட்சியை தந்திருக்கிற முதல்வர், இன்னும் சொல்ல போனால் முறை மீண்டும் தளபதியை இரண்டாவது முறையாக முதலமைச்சராக உருவாக்குவதுதான் நம்முடைய கடமை. இது அவருக்காக அல்ல, கழகத்திற்காக, நம்மளுடைய நன்மைக்காக. இன்றைக்கு எவ்வளோ காரியங்கள் நடைபெற்றிருக்கிறது. இந்த காரியங்கள் தொடர்ந்து நாம் நடத்த வேண்டும். எப்படியாவது பிஜேபி என்ன செய்கிறாங்க, இனி ஒவ்வொருத்தரையும் திமுக இருக்கிறவங்களாம் குறி வச்சு அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதில் முதல் படி நான் இருக்கிறேன். அதை பற்றிலாம் பரவாயில்ல, நீங்கள் எது வந்தாலும் நிற்போம், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆனால் வந்து இதில் வந்து நாளைக்கு வரும்போது துணிஞ்சு அடிக்க அடிக்க பந்து மாதிரி எந்திரிக்கணுமே தவிர விட்டுட்டு போக முடியாது. அதுதான் முக்கியம். எனவே.
கனிமவள கொள்ளையை தடுப்பவர் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, பாலகிருஷ்ணன் பகீர் குற்றச்சாட்டு. தமிழகத்தில் அரசியல் செல்வாக்கு உள்ளவர்கள் கனிமவள கொள்ளையில் ஈடுபடுவதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைமைக்குழு உறுப்பினர் பாலகிருஷ்ணன் புகார் தெரிவித்தார்.
இப்போ டெல்டா மாவட்டத்தை பொறுத்தவரை நெல் கொள்முதல் கடுமையான பிரச்சனைக்கு உள்ளாகி மழையில் விவசாயிகள் பெரும் துயரத்துக்கு ஆளான நிலைமையெல்லாம் நமக்கு தெரியும். குறுவை சாகுபடி அதிகமாக இருக்குங்கிறது அரசுக்கு தெரியும். சாகுபடி அதிகமாக வரும், கொள்முதல் நிலையத்துக்கு அதிகமாக நெல் வரும் என்பது அதிகமாக அரசுக்கு தெரியும். அப்போ இவைகளை கொள்முதல் செய்வதற்கான சிறப்பு ஏற்பாடுகளை கூடுதலாக அரசு செஞ்சிருந்தால் இந்த கொள்முதல் நேரத்தில் ஏற்பட்ட பெரிய சிரமத்தை தவிர்த்திருக்க முடியும். நிறைய இடங்களில் கொள்முதல் செஞ்ச நெல்லெல்லாம் நனைஞ்சு போச்சு, விவசாயிகள் கொண்டு வந்த நெல்லும் கரைஞ்சி போச்சு. அப்போ அந்த நெல் தேருமா இந்த நெல் தேருமாங்கிற பெரிய கேள்வியெல்லாம் வருது. எதிர்காலத்தில் ஒரு முன் தயாரிப்போடு கொள்முதல் செய்வதற்கு அரசு உரிய பாதுகாப்பு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் நாங்கள் கேட்க விரும்புகிறோம். குறுவை சாகுபடியில் ஈரப்பதம் என்பது அதிகமாக தான் சேருது, அது தவிர்க்கவே முடியாது. எனவே இதில் 17% இருக்குன்னு கட்டாயப்படுத்தக்கூடாது. 20 22% கொள்முதல் பண்ணணும். இப்படி 22% உயர்த்தி கொள்முதல் பண்ணணும்னா இதுக்கு மத்திய அரசு அனுமதித்தாதான் செய்ய முடியும் என்கிற விதி இருப்பது கொஞ்சம் கூட பொருத்தமே கிடையாது. ஏன்னா மாநில அரசு கொள்முதல் பண்ணுது, அவங்க தான் நெல்லெல்லாம் கொண்டு போய் வைக்கிறாங்க, ஸ்டாக்கில் வைக்கிறாங்க, பாதுகாக்கிறாங்க குடோனில். பிறகு அவங்க தான் அதை அரிசியை அரைக்கிறாங்க. இவ்வளோ பணிகளை செய்யக்கூடிய மாநில அரசு மழை காலத்தில் மத்திய சர்க்கார் ஈரப்பதத்தை உயர்த்தி வாங்குவது கூடுமா வேணுமா வேண்டாமா என்று தீர்மானிக்கிறத ஏன் மாநில அரசே தீர்மானிக்கக்கூடாது? எனவே இந்த 17% என்பதை கட்டாயப்படுத்தாமல் ஈரப்பதத்துக்கு ஏற்ப கொள்முதல் செய்கிற அந்த உரிமையை மாநில அரசுகளுக்கே ஒன்றிய அரசு கொடுக்கணும். நெல்லை மாவட்டத்தில் இந்த கனிம வள கொள்ளையை எதிர்த்து ஒரு கருத்து கேட்பு கூட்டம் நடத்துவதற்காக சென்ற நம்முடைய அறப்போர் இயக்கத்தினுடைய செயலாளர் வெங்கடேசன் அவர்களும் அதே போன்ற ஒரு சீனியர் வழக்கறிஞர் சுரேஷ் அவர்களும் கடுமையாக தாக்கப்பட்டிருப்பது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. என்னன்னா, தமிழ்நாட்டில் இந்த கனிம வள கொள்ளையை எதிர்த்து யார் பேசினாலும் அவங்களுடைய உயிருக்கு பாதுகாப்பற்ற நிலைமை என்பதுதான் ஏற்படுது. இந்த தாக்குதல் நடக்கிற போது காவல்துறையும் அங்கே இருக்கு. அப்படி தாக்குறவர்களை கைது பண்ணுங்க தடுங்கன்னு சொல்கிற போது அவங்க வேடிக்கை பார்க்குற நிலைமை என்பது இருக்குன்னா இது ஒரு பெரிய அரசியல் செல்வாக்கோட இந்த கொள்ளை நடப்பது என்பது தான் நமக்கு வந்து காட்டுது. உயர் அதிகாரிகள் கூட இதில் தலையிட மறுக்கிறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு அரசியல் நிர்பந்தம் இருக்குது. எனவே இதை வன்மையாக நாங்கள் கண்டிக்க விரும்புகிறோம்.
ரூபாய் 23 கோடி தினமும் பாதாம் முந்திரி. மன்னர் போல வாழ்ந்த எருமை திடீரென மரணத்தை தழுவியது. ராஜஸ்தானில் ஆண்டுதோறும் பிரபல புஷ்கர் கால்நடை கண்காட்சி நடப்பது வழக்கம். இது இந்தியாவின் மிகப்பெரிய கால்நடை திருவிழாவாக பார்க்கப்படுகிறது. ஆயிரக்கணக்கான மாடுகள், குதிரைகள், ஒட்டகங்கள், எருமைகள் விற்பனைக்காக கொண்டு வரப்படும். இந்த ஆண்டு 15 கோடி ரூபாய் மதிப்பிலான ஷாபாஸ் என்ற குதிரை, 23 கோடி ரூபாய் மதிப்பிலான அன்மோல் என்ற எருமை காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. குதிரைகள் மற்ற விலங்குகளை விட அன்மோல் எருமையை பார்க்க அதிக கூட்டம் கூடியது. 6 அடி அங்குலம், 13 அடி நீளம், 1500 கிலோ எடை கொண்ட அது பலரின் கவனத்தை ஈர்த்தது. முரா இனத்தைச் சேர்ந்த இந்த எருமையின் உரிமையாளர் பெயர் ஜக்தர் சிங். 8 வயதான அன்மோலுக்கு ஒரு நாள் தீனி செலவு 2000 ரூபாய். மன்னரை போல பராமரிக்கப்படும் எருமைக்கு தினமும் பால், நெய், பருப்பு வகைகள், முந்திரி உள்ளிட்ட உலர்பழங்கள் உணவாக வழங்கப்படுகிறது என ஜக்தர் சிங் தெரிவித்திருந்தார். சர்வதேச அளவில் பிரபலமான நிலையில் திடீரென எருமையின் உடல்நிலை மோசமடைந்தது. வாயில் நுரை தள்ளியபடி இறந்தது. எருமைக்கு உடல் உபாதைகள் இருந்த நிலையிலும் அதை அதிக எடை கொண்டதாக காட்ட ஹார்மோன் மருந்துகள் செலுத்தப்பட்டிருக்கலாம் எனவும் விலங்குகள் நல ஆர்வலர்கள் தெரிவித்திருந்தனர். செய்யாறு அரசு ஹாஸ்பிட்டலில் மின்சாரம் இல்லாமல் அவதி. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறில் அரசு மருத்துவமனை உள்ளது. அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் காலையிலிருந்து மின்சாரம் இல்லாததால் நோயாளிகள் பெரும் அவதியடைந்தனர். மருத்துவமனையில் ஜெனரேட்டர் வசதியும் முறையாக செய்யப்படவில்லை.
மின்தடையை நீக்க மருத்துவமனை ஊழியர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் அங்கு வந்த மக்கள் அதிருப்தியடைந்தனர். நோயாளிகள் இருளில் தவிக்கும் நிலை ஏற்பட்டது. அரசு மருத்துவமனையில் தடையில்லா மின்சாரம் கிடைக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் வலியுறுத்தினர். கோவிலில் தோண்ட தோண்ட கிடைத்த தங்கப் புதையல். திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலையில் உள்ள கோவிலூர் சிவன் கோவில் மூன்றாம் ராஜராஜ சோழன் காலத்தில் கட்டப்பட்டது. இக்கோவிலின் கருவறை, ராஜகோபுரம் உள்ளிட்டவை சிதிலமடைந்து பல ஆண்டுகள் ஆகிறது. தற்போது கோவிலை புதுப்பிக்கும் பணி நடந்து வருகிறது. கருவறை பணிக்காக பள்ளம் தோண்டிய போது தங்க காசுகள் கிடைத்தன. மேலும் தோண்டிய போது இன்னும் தங்க காசுகள் கிடைத்தன. மொத்தம் 103 தங்க காசுகள். தங்கப் புதையலை வருவாய்த்துறை அதிகாரிகள் ஆய்வுக்காக எடுத்து சென்றனர். அந்த காசுகள் எந்த காலத்தை சேர்ந்தவை, அவற்றின் வரலாற்று தகவல்கள் தொடர்பாக ஆய்வு செய்ய உள்ளனர். கோவில் கருவறையில் தங்க காசுகள் கிடைத்தது ஜவ்வாதுமலை கிராம மக்களிடையே பரபரப்பாக பேசப்படுகிறது.